Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் தம்முடைய ஜனத்தை அதிகமாய் அவர் நேசிக்கிறார். தம்முடைய ஜனத்தின் மேல் அதிக கரிசனை உள்ளவராயிருக்கிறார். இஸ்ரவேலை அவர் ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த காலை நேரத்தில் தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன். இதை பல கோணங்களிலே நாம் எடுத்துக்கொள்ளலாம். எத்தனாகிய இருந்த யாக்கோபை இனி உன் பெயர் யாக்கோபு என்று எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படும் என்று தேவன் அவனுடைய வாழ்வை மாற்றினார். அந்த ஜனத்தார் நிமித்தம் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவர் பாதுகாத்து அதிசயமாய் நடத்தி வந்தார். அந்த தேவன் இஸ்ரவேலின் மேல் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். இப்போதும் இஸ்ரவேல் என்று சொல்லக்கூடிய அந்த தேசத்தை தேவன் தம்முடைய மறைவிலே அவர் மறைத்துக் கொள்கிறவராய் இருக்கிறார். எத்தனை யுத்தங்களை சந்தித்த தேசம், எத்தனை தலைமுறையாய் அது கடந்து வந்த பாதைகளை நினைக்கிற பொழுது தேவனுடைய கரம் அந்த தேசத்தின் மேலும் ஜனத்தின் மேலும் இருக்கிறதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த தேவன் தான் சொல்லுகிறார், இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன். அப்படிப்பட்டதான தேவன் அந்த ஜனத்தை ஒருபோதும் அவர் கைவிடுகிறவரே அல்ல. நாம் அவருடைய ஜனங்களும் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தின்படி தம்முடைய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவதற்கு பாத்திரவான்களாகிய நம்மை அவர் எந்த சூழ்நிலையிலையும் வெட்கப்படுத்தவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். நாம் எபிரேயர் பதிமூன்றிலே பார்க்கிறோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று எழுதி இருக்கிறபடி என்று அங்கே பார்க்கிறோம். யோசுவாவுக்கு சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி மறுபடியும் மறுபடியும் தம்முடைய பிள்ளைகளை அவர் எக்ஸ்கியூஸ் மீ பாதுகாத்து நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, மனுஷர்கள் உங்களை மறந்திருக்கலாம், உதவி என்கிற சூழ்நிலையிலே உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் ஒரு நாளும் ஒரு போதும் கைவிடுகிறவரே அல்ல என்று சொல்லி இந்த நாளிலே தேவன் தாமே உங்களை இன்னும் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.